இந்த குரு பெயர்ச்சி மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
மகர ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படின்னா, உங்களுக்கான துன்பங்கள் முடிகிற காலகட்டம். இருந்ததெல்லாம் ஒரு வேளை நீங்கள் இழந்திருக்கலாம், இல்லை நிறைய இருக்கு இழப்பு இல்லை அப்படின்னு நினச்சிருந்தா கூட நீங்கள் உங்கள் ஒரு ஒரு இழப்பை சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டம்ன்றதால ஒருவேளை நீங்கள் சொத்து இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் பேரில் இருக்கிற இன்னொருத்தவங்களுக்கு எழுதி வைக்கிறது நல்லது.
ம்.
ஏன்னா மகர ராசிக்கு மகர லக்னத்துக்கு இப்போ எப்படின்னா ஒரு இழப்பு வேணும்.
ஓ.
அப்போது இழப்பு ஆல்ரெடி இருந்துச்சுன்னா ஓகே பரவாயில்ல. அப்போது உங்களுடைய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு கொடுங்க அப்படின்றதான் இப்போ நல்லது உங்களுக்கு.
ம். ஓகே.
ஏன்னா இல்லாட்டினா அது வேறு வகையில் செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம். வாய்ப்பு இருக்கு.
அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இப்போ அதாவது உங்களுக்கு எப்படி ஒரு பயமான காலகட்டமோ அதே போல் வாய்ப்புகள் அதிகமாக காலகட்டமும் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு நடக்கும்.
ம். ம். ஓகே.
நீங்கள் ஏற்கனவே கொஞ்சம் நொந்து போயிருக்கீங்க, என்ன ஆகும் எதுவும் சொல்லிட்டு, ஆனாலும் பாருங்க புதிய வாய்ப்புகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது நீங்கள் கரெக்டாக திட்டமிட்டீங்கன்னா இதுல இருந்து நீங்கள் எளிதாக கடந்து வந்துடலாம்.
ம். ம்.
எப்படிலாம் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன கடன்கள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். சின்ன சின்ன கடன்கள் கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
இன்ன வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயத்த நம்பாமல் இருந்திருப்பீங்க. குறிப்பாக சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன், அவர் கோயிலுக்கு போகிறவங்களா இருப்பாங்க, இல்லை மத வழிபாடுகளாக இருப்பாங்க.
ம்.
ஆனால் பெருசாக அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் அதை முழுசாக நம்பணும். நீங்கள் எதை அது கோவிலோ ஏதோ ஒன்று ஒரு நம்பிக்கை வந்து முழுசாக நீங்கள் இருக்கும்போது நீங்கள் நினைச்சதெல்லாம் அடைய முடியும்.
ம்.
ஏன்னா உங்களுடைய பிரச்சனை கிட்டத்தட்ட முடிய போகுது.
ஓகே.
முடியும் போது ரெண்டு விஷயம் தான் இருக்கும். ஒன்றும் அதிகமான ஒரு ஆ அவ்வளோதான், இதுக்கு மேலே என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் வரலாம்.
ம்.
இல்லை அப்படின்னா அதிகமான ஒரு கவலை இருக்கும். இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் தூக்கி போட்டுருங்க.
ம்.
கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான உங்களுக்கு உங்களுக்கான சில விஷயங்கள் உங்களை நோக்கி வேகமாக வருது. அதை கண்டிப்பாக நீங்கள் அடையலாம். அது அது சொத்தாக இருக்கட்டும், திருமணம், குழந்தைகள், எது வேணாலும் இருக்கட்டும்.
ஓகே.
ஆனால் உங்களுக்கானது உங்களை தேடி வரும்போது நீங்கள் எழுந்து நிற்கணும் அப்படின்னும் போது அதான் சொல்கிறேன், நீங்கள் சின்ன சின்ன இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும், செலவு பண்ண வேண்டியிருக்கும்னு சொல்கிறேன்.
ஓகே.
அப்போது அது சுப செலவாக மாற்றிக்கணும், அவ்வளோதான். உங்கள்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது, அதை செலவாகவும் தெரிஞ்சிச்சுன்னா பெட்டர் நீங்கள் வந்து ஒரு நிலம் வாங்கி போடலாம், இல்லை கோல்டு வாங்கி வச்சுக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம்.
ஓ. ஓகே. ஓகே, சிறப்பு. இது மகர ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி வழிபாடு அவங்களுக்கு?
ஆமாம், அவங்களோட வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா உக்ர தெய்வத்தை வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. இப்போ அதாவது அவங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா, அவங்களால அவங்களுக்கான எனர்ஜி இருக்குது.
ஓகே.
அதான் சொல்கிறேன்ல, அவங்களுக்கு இப்போ எப்படி சொல்றதுன்னா, அவங்களால வந்து இப்போ சொத்து இருக்குது, எல்லாமே இருக்குது, அனுபவிக்க முடியுமா அப்படின்னா கஷ்டம்.
ம்.
அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஆற்றல் வேணும் அவங்களுக்கு.
ஓகே.
ஸோ ஆற்றலை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் உக்ர நரசிம்மர் வழிபாடு, திருச்செந்தூர் முருகன், வாராகி அம்மன்.
ம்.
ஸோ இந்த மாதிரி மாற்று சமயங்களில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி கிழமைகள்ல அவங்களுடைய தெய்வங்களுக்கு அவங்க விளக்கு ஏற்றலாம், மெழுகு அந்த மாதிரி வெப்பத்தை வெளிப்படுத்துகின்ற விஷயங்களை வச்சுட்டு நீங்க பரிகாரம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு என்னன்னா, ஆல்ரெடி நீங்க உங்கள்கிட்ட இருக்கு, அதை அனுபவிக்கக்கூடிய அந்த வசதியும் ஆற்றலும் உங்களுக்கு வேணும். ஸோ அதை நோக்கி நீங்க பயணம் பண்ணணும்.
ம்.
ஸோ மிகுந்த நம்பிக்கையா இருங்க எதுல இருந்தாலும்.
ஓகே. மகர ராசி நேயர்கள் ரொம்ப நம்பிக்கையா இருக்கணும்.
ஆமா, நிச்சயமா நம்பிக்கையா இருக்கணும். செலவு உண்டு, அதை சுப செலவா மாத்திக்கிறதுக்கு நான் ஆலோசனை சொல்றேன்.
ஓகே.